ஒரே நாளில் அடுத்தடுத்து இருபத்தி ஒன்பது தாக்குதல். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை மிரள வைத்த ஹிஸ்புல்லா. மூன்றாம் உலக போர் தொடங்கிவிட்டது. உக்ரைன் முன்னாள் தளபதி அதிர்ச்சி தகவல். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பிப்பு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சொன்னது என்ன? செங்கடலில் இறங்கினாலே தாக்குவோம். அமெரிக்க போர் கப்பல்களுக்கு ஏமன் எச்சரிக்கை.
இஸ்ரேல் விமான தளம் மீது ஏவுகணை தாக்குதல். ஏமன் படைக்குழு அதிரடி அறிவிப்பு.
காசா போர் நிறுத்தத்திற்கான ஐநா தீர்மானத்தை ரத்து செய்த அமெரிக்கா. இனப்படுகொலைக்கு இஸ்ரேலுக்கு அனுமதி கொடுத்ததாக ஈரான் சாடல். லெபனான் போரில் ஹிஸ்புல்லா நிச்சயம் வெற்றி பெறும். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி உறுதி. இஸ்ரேலுக்கு ஏஐ ஆயுதங்களை வடிவமைக்கும் இந்திய நிறுவனம். இயந்திர துப்பாக்கிகளை ஹைடெக் கொலை இயந்திரமாக மாற்ற உதவி.
இஸ்ரேலில் உள்நாட்டு போர் வெடிக்க வாய்ப்பு. சொந்த நாட்டு மக்களையே எச்சரித்த இஸ்ரேல் ஜனாதிபதி.
தெற்கு லெபனானின் நகரங்கள் மற்றும் கிராமங்களை ஆக்கிரமிக்க முயலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை ஹிஸ்புல்லா போராட்டக் குழு கடுமையாக எதிர்த்து வருகிறது. இதனால் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இடையே போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. ஹிஸ்புல்லாவின் பதிலடியை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பின்வாங்கி வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் பற்றாக்குறையால் திணறி வரும் நிலையில் நேற்று ஒரே நாளில் இஸ்ரேலிய இராணுவ இலக்குகள் மீது இருபத்தி ஒன்பது தொடர் தாக்குதல்களை நடத்தி ஹிஸ்புல்லா மிரள வைத்துள்ளது. தெற்கு லெபனான் நகரங்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் முகாமிட்டுள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. அதேபோல் மேற்கு பகுதியில் இஸ்ரேலின் ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் ட்ரோனை தரையிலிருந்து ஏவுகணை மூலமாக சுட்டு வீழ்த்தியதால் வேறு வழியின்றி இஸ்ரேல் வான்படை பின்வாங்கியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஹைஃபாவிற்கு வடக்கே உள்ள ஹைஃபா கடற்படை தளத்தையும் ட்ரோன்கள் மூலமாக தாக்கியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் மிகப்பெரிய உளவு மற்றும் போர் படைகளை கொண்ட ஹட்சர் விமானத்தளம், ஹெர்மன் மலையில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை சேகரிப்பு மையம் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் அடுத்தடுத்து தாக்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் வலுத்து வரும் நிலையில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் தீவிரமடைந்துள்ளது. உலக நாடுகளை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆயிரம் நாட்களை கடந்து ரஷ்யா உக்ரைன் போர் உக்கிரம் குறையாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நடப்பதெல்லாம் போதாது என்பது போல் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒப்புதல் கொடுத்தார். அமெரிக்காவின் நல்ல மாணவனான ஜெலன்ஸ்கி ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச இந்த நீ தந்த ஏவுகணைக்கு ரிட்டன் கிஃப்ட் என்பது போல ரஷ்யா முதன்முறையாக ஐசிபிஎம் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவியது. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணையை ரஷ்யா பிரயோகித்தது உலக நாடுகளை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஏற்கனவே மத்திய கிழக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, இங்கிலாந்து, தென்கொரியா, ஜப்பானும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியா, ஈரான், சீனா என பிளவுபட்டு நிற்பது மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிலைமை இப்படி இருக்க மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைனின் முன்னாள் தலைமை தளபதி வலேரி ஜலுஷ்னி தெரிவித்துள்ள கருத்து மக்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என நாம் முழுமையாக நம்பலாம் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யா தாக்குதலில் வடகொரியா மற்றும் சீன ஆயுதங்கள் பாய்ந்தது, ஈரானிய ஆளில்லா விமானங்களின் பயன்பாடு ஆகியவற்றை பார்க்கும்போது உலகில் மூன்றாம் உலகப் போர் மூண்டுவிட்டது என்பது உறுதியாவதாகவும் இந்த போரில் இரு பெரும் வல்லரசு நாடுகளான அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இறங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மத்திய கிழக்கு இரத்த களரியாகிவிட்டது. தற்போது புகைந்து கொண்டிருக்கும் எரிமலையாக ரஷ்யா உக்ரைன் போர்க்களம் இருப்பது மூன்றாம் உலக போருக்கான ஆயுதமாக மாறிவிடக்கூடாது என்பது மக்களின் விருப்பம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனிடையே தனக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடும் எதிர்வினைகளை சந்திக்கக்கூடும் என நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இப்படி இஸ்ரேல் அதிபர் கடுப்பாகிற அளவுக்கு அந்த கைது வாரண்டுடைய பின்னணி என்ன, அதில் என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் நெத்தன்யாகு மேல முன்வைக்கப்பட்டிருக்கு, ஒருவேளை நெத்தன்யாகு கைது செய்யப்பட்டால் அது எந்த நாட்டுல நடக்கலாங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் இராணுவ நடவடிக்கைகளின் போது போர் குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை இழைத்ததாக குற்றம் சாட்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. ஹமாஸ் குழுவை காரணம் காட்டி பொதுமக்கள் மீது வேண்டுமென்றே குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. காசாவில் உள்ள குடிமக்களுக்கு உணவு, தண்ணீர், மருந்து, எரிபொருள் மற்றும் மின்சாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கிடைக்காமல் தடுத்து செயற்கையான பட்டினி, பஞ்சத்தை உருவாக்கியது ஆகியவற்றை போர் குற்றங்களாகவும், கொலை, ஊட்டச்சத்து குறைபாடு, நீரிழப்பு, குழந்தைகள் உயிரிழப்பு ஆகியவற்றை மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பதிவு செய்துள்ளது. இது மட்டுமின்றி மயக்க மருந்து உள்ளிட்ட மருத்துவ பொருட்கள் இல்லாததால் மருத்துவர்கள் குழந்தைகள் உட்பட நோயாளிகளுக்கு சரியான மயக்க மருந்து இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதையும் நெத்தன்யாகு மனித குலத்திற்கு எதிராக செய்த குற்றமாக கருதப்படுகிறது. இந்த குற்றங்கள் தொடர்பாக மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையிலேயே நெத்தன்யாகுவிற்கு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதால் நெத்தன்யாகு கைது செய்யப்பட்டிருக்க கூடும்.
ஆனால் அது உண்மையாக நடக்குமா என்றால் கிடையாது. ஏனெனில் இந்த வாரண்ட்களை அமல்படுத்துவதற்கு சில வரம்புகள் உள்ளன. குறிப்பாக ஐசிசிக்கு கைதுகளை மேற்கொள்ள சொந்தமாக போலீஸ் படை இல்லை. ஆனால் ஒருவேளை நெத்தன்யாகு ஐசிசியில் உறுப்பு நாடுகளாக உள்ள நாடுகளுக்கு பயணம் செய்யும் போது அவர் தடுப்பு காவல் அல்லது கைதுக்கு உட்படலாம். சரி, அந்த நாட்டு போனால் தானே கைது செய்வார்கள், நான் போக மாட்டேனே என நெத்தன்யாகு முடிவெடுத்தால் இஸ்ரேலுக்குள் தான் முடங்கி கிடக்க வேண்டும். ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. ஐரோப்பாவிலிருந்து ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஆசியா பசிபிக் பகுதி வரை கண்டங்கள் முழுவதும் பரந்து விரிந்து கிடக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் Afghanistan, Albania, Australia, Brazil, Belgium, Canada, Cambodia, Denmark, Finland, Iceland, Ireland, Japan, France, Netherlands, New Zealand, Peru, Uganda, Britain, Zimbabwe என லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது. ஏமன் அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவர் Sayyid Abdul Malik al Houthi காசாவிற்கு ஆதரவு அளிப்பதில் இருந்து ஏமன் ஒருபோதும் பின்வாங்காது என திட்டமிட்ட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேபோல் எங்கள் நாட்டை கடந்து இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவது தொடரும் என்றும் அறிவித்துள்ளார். குறிப்பாக அமெரிக்க போர் கப்பல்கள் மீது கட்டாயம் தாக்குதல் நடத்துவோம் என உறுதியாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தன்னிடம் உள்ள விமானம் தாங்கிய போர் கப்பல்களை காட்டி உலகின் பல்வேறு நாடுகளை அச்சுறுத்துகிறது. சர்வதேச அளவில் தன்னுடன் போட்டியிடும் நாடுகளை மிரட்டுவதற்கு அவற்றை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் ஏமனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் செங்கடலிலிருந்து யுஎஸ்எஸ் அயன் ஹோவர் தொடங்கி அரபிக்கடலில் விமானம் தாங்கி போர் கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் வரை தோற்கடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டதை சுட்டிக்காட்டினார். காசாவிற்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை தாக்க ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் இந்த வாரம் தொடர்வதாக சையத் அல் ஹூதி அறிவித்தார். மேலும் எந்த சூழ்நிலையிலும் காசாவிற்கான ஆதரவில் இருந்து ஏமன் பின் வாங்காது என ஆணித்தரமாக அறிவித்தார்.
காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு லெபனான், ஈரான் நாடுகளுக்கு அடுத்தபடியாக ஏமன் பதிலடி கொடுத்து வருகின்றது. இன்று ஏமன் அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹூதி காசாவிற்கு ஆதரவு அளிப்பதில் இருந்து ஏமன் ஒருபோதும் பின்வாங்காது என்று திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். அதேபோல எங்கள் நாட்டை கடந்து செல்லும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது கட்டாயம் தாக்குதல் நடத்துவோம் என்று வல்லரசு அமெரிக்காவையே அதிர வைத்தார். இந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள்ளேயே இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சியை ஏமன் கொடுத்துள்ளது. தெற்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள அல் நஹாப் பகுதியில் இஸ்ரேலின் நெவாடிம் விமான தளம் அமைந்துள்ளது. அதன் மீது பாலஸ்தீனம் இரண்டு ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக ஏமன் படைக்குழு அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலால் விமானத்தளம் கடும் சேதமடைந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான ஆக்கிரமிப்பு தொடரும் வரை இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடர்வோம் என்று ஏமன் இராணுவ படை எச்சரித்துள்ளது.
போர் கைதிகளை விடுவிப்பது மற்றும் உடனடி நிபந்தனையற்ற நிரந்தர போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என ஐநா பாதுகாப்பு அவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்துள்ளது. பாதுகாப்பு அவையில் உள்ள பதினான்கு உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த போதும் அமெரிக்கா மட்டுமே போர் நிறுத்த நடவடிக்கையை நிராகரித்துள்ளது. இதற்கு ஈரான் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. இந்த வீட்டோ அவமானகரமானது என்றும் ஐநாவின் சாசன அடிப்படையிலான ஆணையை நிலைநிறுத்துவதற்கான மற்றொரு தோல்வியை குறிப்பதாகவும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பாகேய் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் அமெரிக்காவின் இந்த செயல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தடையின்றி காசா மற்றும் லெபனானில் படுகொலைகளை தொடர அனுமதி வழங்குவது போல் உள்ளதாகவும் கொந்தளித்துள்ளார். இந்த வீட்டோ மூலமாக அப்பாவி பாலஸ்தீனியர்களை அமெரிக்கா அலட்சியம் செய்வதோடு அவர்கள் மீதான படுகொலைகளிலும் பங்கெடுப்பதாக சாடியுள்ளார். இதன் மூலமாக கடந்த பதிமூன்று மாதங்களாக இஸ்ரேலின் குற்ற செயல்களுக்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்தது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்றார். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரை மனிதாபிமான அடிப்படையில் நிறுத்தும் முயற்சியில் ஐநா இறங்கியது. இதற்காக உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்கா பணைய கைதிகளை விடுவிப்பதில் சுமூக முடிவு எட்டப்படாததால் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க முடியாது என மறுத்துவிட்டது. காசா போர் நிறுத்தம் தொடர்பான தீர்மானத்தை அமெரிக்கா ரத்து செய்வது இது நான்காவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக ஈரான் ஆதரவு பெற்ற போராட்டக் குழுவான ஹிஸ்புல்லா கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. லெபனானில் போர் தொடங்கி இரண்டு மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் வான் வழியாகவும் தரை வழியாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்து வருகிறது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாவின் பதுங்கி பாயும் தந்திரங்கள் மற்றும் அதிநவீன ட்ரோன் மற்றும் ராக்கெட் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை திணறி வருகிறது. இந்த நிலையில் குறிப்பிடத்தக்க ஆயுதங்களை இஸ்ரேல் மேல் பயன்படுத்தினால் போரில் ஹிஸ்புல்லா தான் வெற்றி பெறும் என ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா பல புத்திசாலித்தனமான மற்றும் அரசியல் முதிர்ச்சியுள்ள தலைவர்களை கொண்ட ஒரு பகுத்தறிவு மற்றும் தர்க்க ரீதியான அமைப்பு என்பதால் நாங்கள் அவர்களின் முடிவுகளையும் நம்புவதாக கூறினார். மேலும் லெபனான் அரசாங்கம், சபாநாயகர் நபி பெர்ரி மற்றும் ஹெஸ்புல்லா ஆகியோர் எந்த முடிவை எடுத்தாலும் தனது இஸ்லாமிய குடியரசுக் கட்சி முழு ஆதரவும் தரும் என உறுதியளித்தார். லெபனானுக்கு ஆதரவு திரட்டும் முயற்சியாக கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாதை ஈரான் பிரதிநிதியான அலி லரிஜானி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இஸ்லாமிய நாடுகள் மீதான பங்களிப்பில் சிரியாவின் முக்கிய பங்கை பாராட்டிய அவர், ஈரான் சிரியா இடையிலான ஒற்றுமையையும் சிரியா லெபனானுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயார் நிலையில் இருப்பது குறித்தும் ஆலோசித்தார். இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா ஒருபுறமும், காசா லெபனானுக்கு ஆதரவாக ஈரான், துருக்கி, சிரியா, ஏமன், சவுதி ஆகிய இஸ்லாமிய நாடுகள் ஒருபுறமும் நிற்பது மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு உட்கட்டமைப்புகளை சிதைப்பது, அதிக அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதில் குறியாக இருக்கிறது. போதாக்குறைக்கு இலக்குகளை கவலையின்றி தாக்கி அழிக்கக்கூடிய ஏஐ ஆயுதங்களையும் காசாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது. இதில் இன்னமும் துக்ககரமான செய்தியாக இஸ்ரேலுக்கு சாதாரண ஆயுதங்களை கொலை இயந்திரங்களாக மாற்றித் தரும் ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்திய பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றுதான் உதவி வருகிறது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தனது ஏர்பெல் ஆயுத அமைப்பில் உள்ள இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்களை ஏஐக்கு மேம்படுத்தி வருகிறது. ஏர்பெல் ஆயுத அமைப்பு இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் தாக்குதல் ஆயுதங்களை மேம்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதனால் பயனர்கள் தங்கள் இலக்குகளை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் தாக்க முடியும். இதில் இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் தாக்குதல் துப்பாக்கிகளை ஏஐ தொழில்நுட்பத்துடன் இணைந்து கொலை இயந்திரங்களாக மாற்றும் வேலையை இந்தியாவைச் சேர்ந்த பாதுகாப்பு நிறுவனம் ஒன்று செய்து வருகிறது. இந்த ஏஐ தொழில்நுட்பம் தாக்குதல் நடத்தும் ஆக்கிரமிப்பு வீரர்களை மரணத்திலிருந்து காக்கும். அதே சமயத்தில் எதிரே நிற்கும் அப்பாவி பொதுமக்களின் வயது, பாலினம் என எதையும் கருத்தில் கொள்ளாமல் தாக்கி அழிக்கக்கூடியது. மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் தாக்கக்கூடிய டாவோர், கேர்மெல் மற்றும் நேகேவ் போன்ற ஏஐ ஆயுதங்கள் இதுவரை பாலஸ்தீனத்தில் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலிவாங்கியுள்ளது. இந்திய நிறுவனம் மேம்படுத்தி தரும் ஏஐ ஆயுதங்கள் பள்ளிகள், அகதிகள் முகாம்கள், மருத்துவமனைகள் மீது குண்டு வீசி மனித உயிர்களை பலிவாங்கி வருகின்றன. கடந்த இருபது ஆண்டுகளில் வேறு எந்த மோதலையும் விட அதிகமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் காசா போரில் இறக்க இஸ்ரேலின் இந்த ஏஐ ஆயுதங்கள் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பணைய கைதிகளை பாதுகாப்பாக மீட்க இஸ்ரேலிய அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி அந்நாட்டு மக்கள் அவ்வப்போது பெரும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தின் போது பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த போராட்டத்தின் போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இஸ்ரேல் காசாவில் போரை தொடங்கியதில் இருந்தே அந்நாட்டு மக்கள் போரை கைவிட வலியுறுத்தியும் நெதன்யாகுவை பதவி விலக கோரியும் வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தற்போது இஸ்ரேலில் நிலவும் கொந்தளிப்பு நிலை உள்நாட்டு போரை கொண்டு வரும் அளவிற்கு தீவிரமடைந்து வருகின்றது.
ஹெர்ஸ்லியாவில் உயர்கல்வி மாநாட்டில் இதனை சுட்டிக்காட்டி பேசிய இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக், இஸ்ரேலில் அதிகரித்து வரும் அரசியல் உரையாடல் நாட்டை துண்டாடும் அபாயம் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் இந்த போராட்டங்கள் பணைய கைதிகளின் குடும்பங்களை இழிவுபடுத்தும் செயல் என்று கண்டித்துள்ளார். மேலும் ஷின்பெட்டின் தலைவர் மற்றும் ஐடிஎஃப் தலைமை அதிகாரி ஆட்சியை கவிழ்க்க முயற்சிப்பதாகவும் அட்டர்னி ஜெனரல் கலி பஹரவ் மியாரா அதிபரை கொல்லவும் முயற்சிக்க கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டிற்காக உயிரை கொடுக்க பலர் இருப்பது போல நாட்டை அழிக்கவும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களை நான் முழு வலிமையுடன் எதிர்ப்பேன் என்று போராட்டக்காரர்களை எச்சரிக்கும் விதமாக பேசியுள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.